டாடா கமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் அக்கா எங்களுக்கு முடியே இல்லை, நீங்கள் வெள்ளை முடிக்கே சொல்லிகிட்ருக்கீங்க, ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ஆயில் வந்து சொல்லுங்கக்கா, டெய்லி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி இந்த ஆயிலை வந்து நீங்கள் தேய்க்கிறப்போ ஹேர் டை ஹேர் பேக்கு ரெண்டுமே நீங்கள் போட தேவையில்லை. உண்மையாலுமே இது வந்து பார்த்து முப்பது நாள் சேலஞ்சாக இதை நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு வர்றப்போ ஒரே வாரத்தில் உங்களுக்கு இளநரை வந்து மாற்றமாயிரும். அது மட்டும் இல்லாமல் ஹே அந்த ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ரொம்ப வந்து முடி கொட்டிகிட்டே இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த முடி வந்து ஒரே வாரத்தில் ஸ்டாப் பண்ணும். முடி வந்து எலிவால் மாதிரி இருக்குது, முடியே வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இதை தடவிட்டு வர்றப்போ ஒரு வாரத்தில் சேலஞ்ச் எப்படிங்கிறதும் தெரியும் ரிசல்ட்டு. அது மட்டும் இல்லாமல் முப்பது நாள் இதை நீங்கள் சேலஞ்சாக வந்து ரெடி பண்ணி கொண்டுட்டு வரப்போ முப்பது நாளில் எவ்வளோ முடி வளர்ந்துருக்கு அப்படின்னு நீங்களே வந்து லைவாகவே பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிளாக ஈஸியாக கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஆயிலை என்ன பொருளை வச்சு நம்ம எப்படிலாம் ரெடி பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இதில் சீக்ரெட்டான ஆயிலை ஒரு ஆயிலை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆயில் என்ன ஆயில் எல்லாத்தையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் ஒரு ஆயில் வந்து ஹேர் டை ஆயில் ரெடி பண்ண போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஹேர் டை வந்து எங்களுக்கு போடக்கூடாது, ஹேர் பேக்கும் வந்து போடக்கூடாது, ஆனால் முடி வந்து எங்களுக்கு குட்டியாக இருக்கிற முடியெல்லாம் வந்து ஒரே வாரத்தில் நீளமாக வந்து வளர்கிறதுக்கும் அடர்த்தியாக இருக்கிறதுக்கும் நல்லா கருப்பாக மாறுறதுக்கும் ஒரே ஆயில் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய கேட்டுட்ருக்கீங்க. முடி உதிர்தல் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்கிற ஆயில் ஈஸியான மெத்தேடு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். இளநரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி நல்லா கரு கருன்னு மாற்றிரும். எலிவால் மாதிரி இருக்குது உங்களுக்கு முடி அப்படின்னா இது வந்து நல்ல ஒரு கைப்பிடி பிடிக்கிற அளவுக்கு முடி வந்து ஒரே வாரத்தில் நல்லா வளரும். நல்லா நீங்கள் டிஃப்ரெண்ட்டு தெரியும் இந்த எண்ணெய் நீங்கள் தடவை தடவை. முடியே தலையில் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஆயிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா ஒரு நிழலில் வச்சு அப்படியே உலர்த்துனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக நல்லா ஒரு கப் அளவு வந்து இந்த மாதிரி கருவேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் இது டையாக யூஸ் பண்ணால் ரொம்ப அலசுறதுக்கு சிரமமாக இருக்குதுக்கா, எங்களுக்கு இது டையாக வேண்டாம், எங்களுக்கு வந்து ஆயிலாக டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ இன்றைக்கி இந்த ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போது இந்த அளவுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடியது வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். வெந்தய பவுடராக இருந்தாலும் நீங்கள் பவுடரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டு பொருளுமே வச்சு இன்றைக்கி ஒரு செம்மையான ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி ரெடி பண்ணலாம், இது எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணால் எப்படி எல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா பவுட்ராக்கணும். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு நைஸ் பவுட்ரு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களால் எந்த அளவுக்கு அந்த பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்சி ஜார் குட்டி ஜாரில் போட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். இப்போ ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரும் ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பவுட்ரு பண்ணுறப்போ இதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஆயிலில் சீக்கிரமாக வந்து நல்லா கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான வெந்தயத்தை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெந்தய பவுடர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பவுட்ரு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன், இப்போ நான் சொல்கிற ஆயிலுக்கு ஒரு ஐம்பது நூறு மில்லி சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து பவுடராக எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு ஸ்பூனாக இந்த மாதிரி வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து பவுடர் ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு ஆகும். இந்த அளவுக்கு ஆனால் ஓகே. இப்போ இது ஒரு ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போது இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சிக்கணும். இப்போ இதையும் ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி வரணும், பார்த்துக்கோங்க. அது திப்பு திப்பாக தான் இருக்கும். ஆனால் இலைகள் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு மிக்சி ஜாரில் நீங்கள் சுற்றி எடுக்கிறப்போ நல்லா வந்து அரைப்பட்டுரும். இந்த மாதிரி வந்து நம்ம போடுறப்போ ஆயிலும் சீக்கிரம் நம்மளுக்கு ரெடியாகும். அதே மாதிரி சத்துக்கள் எல்லாமே நம்ம ஆயிலில் நல்லா இறங்கிடும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போது நிறைய பேர் எங்களுக்கு கருஞ்சீரகம் போட்டால் அந்த ஆயில் வந்து ஆகாதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் மெயினாக வந்து இந்த ஹேர் டை ஆயில் நம்ம ரெடி பண்ணுறோம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை இந்த மாதிரி இருக்கணும். இதை இன்னொரு டிப்ஸாகவும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கருவேப்பிலை பொடியை இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இது கூட நீங்கள் காலையில் நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த ஜூஸோட இதையும் சேர்த்து நீங்கள் மறுபடியும் அரைச்சி கருவேப்பிலையை குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலையை நல்லா பொடி பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலை பொடியை நீங்கள் அந்த வெறும் கருவேப்பிலையை கூட தண்ணியில் ஒரு டம்ளரில் போட்டு காய்ச்சி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வடித்து அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அந்த மாதிரி அதே மாதிரி இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக அந்த பருப்பு தூள் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் பருப்பு வகை மாதிரி ரெடி பண்ணி இதை பவுடரை சாதத்தில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிட்றப்போ உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு நல்ல நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளருங்க. அது மாதிரி உணவுகளையும் நீங்கள் கருவேப்பிலையை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போது ஆயில் ரெடி பண்ணுற பாத்திரம் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டீல் பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அடிக்கனமாக இருக்கிற மாதிரி. ஸ்டவ்வில் நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, இல்லை ரொம்ப லேசாக வந்து எடுத்தீங்க அப்படின்னா எண்ணெய் வந்து ரொம்ப கருகி ஒரு மாதிரி புகை வந்துடும். இது இல்லை அப்படின்னா இரும்பு சட்டி சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம சுத்தமான, நிறையா பேர் என்ன எண்ணெய் சேர்க்குறீங்க சேர்க்குறீங்கன்னு, நான் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக்சடாக தான் சேர்க்க போகிறேன். இது வந்து நல்லா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தேங்காய் வந்து சுத்தமான தேங்காய் சேர்த்துக்கோங்க. நிறையா பேர் வீடியோஸில் என்ன எண்ணெய்க்கா சேர்க்குறீங்க சேர்க்குறீங்கன்னு கேட்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது கூட நான் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வந்து நான் இதில் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணெய் வந்து நீங்கள் சேர்க்குறப்போ நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு ஆயிலு. நிறையா பேர் வந்து கேட்பீங்க, விளக்கெண்ணெய் கேஸ்ட்ரல் ஆயில் வந்து சேர்த்தா பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக வருதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நல்லெண்ணெய் வந்து கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது மில்லிக்கு நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து சேர்க்குற வரைக்கும் முடியும் நல்லா நான் கரு கருன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இளநரையை தடுக்கும், முடி வந்து நல்லா அடர்த்தியாக கரு கருன்னு வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஆயிலை நல்லா இந்த மாதிரி நல்லெண்ணையும் மிக்சடாக பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சு செய்யணும். அதே மாதிரி ரொம்ப சிம்மில் வைங்க. ஏன்னா நம்ம இது வறுக்காமல் பச்சையாக அந்த பொருள்கள்லாம் சேர்க்கறதுனால நல்லா வேக வச்சு எடுக்கணும். அதனால் மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம ஆயிலை ரெடி பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போது நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இந்த வெந்தய பொடி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஹீட் ஏற ஏற பாருங்கள், நல்லா நுர பொங்குது பார்த்தீங்களா. வெந்தயத்தோட தன்மை ஃபுல்லாக நம்மளுக்கு சீக்கிரமாக இந்த ஆயிலை வந்து நல்லா இறங்கிரும். இந்த உச்சந்தலையில் வந்து இது நீங்கள்லாம் வச்சு தேய்க்கிறப்போ அந்த அரிப்புத்தன்மை, பூஞ்சை தொற்று, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை உங்கள் முடியில் இருந்தாலும் முடி உதிர்வு அந்த மாதிரி வரும். ஏதாவது தொற்று பிரச்சனை இருந்துச்சுன்னு வைங்க, தலையில் முடியும் வளராது, இருக்கிற முடியும் போயிடும். அரிப்புத்தன்மை வந்து உச்சந்தலை ரொம்ப அரிக்குதுன்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது இந்த எண்ணெயை வந்து நீங்கள் உச்சந்தலையில் வச்சு நல்லா மசாஜ் கொடுக்குறப்போ நீங்கள் அந்த ஒரு டைம் வந்து தடவி நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமே அந்த அரிப்புத்தன்மையில் இருக்காது. ஒரே வாரத்தில் எல்லா முடியும் ஸ்டாப் பண்ணி உங்களுக்கு நிறையா பேர் இன்னொன்று கேட்குறீங்க, அக்கா சில எண்ணெய் வந்து தேய்ச்சோம் அப்படின்னா முடி வந்து கொட்டுதுங்கிறீங்க. கண்டிப்பாக கொட்டுது அப்படின்னு பயப்பட வேணாம். ஃபஸ்ட்டு அந்த வலுவு இல்லாத முடி எல்லாமே கொட்டிருங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற முடியெல்லாம் கொட்டாது. வலுவில்லை அப்படின்னா அந்த முடி வந்து கொட்டிடும். ஆனால் புது முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு நல்லா செம்மையாக ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி வந்து ரெடி ஆகணும் வெந்தயம். அதுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும்.
தெரியுதா உங்களுக்கு? இப்போ வெந்தயம் வந்து இந்த கலரில் மாறிடுச்சு. மஞ்சள் கலரில் போட்டோம், ஆயிலில் நல்லா இறங்கிருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்குறது கருவேப்பிலை. கருவேப்பிலையை சேர்க்குறப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக சேர்க்கணும். இன்னுமே நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது கருவேப்பிலை பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்படியே கொதித்து அந்த ஈரப்பதம் எசன்ஸ் ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் அப்படியே வந்து மாறிடும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் ரொம்ப கலரிங்காகவும் இருக்கும். அதோட சத்துக்கள் டக்குன்னு கீழே நம்மளுக்கு இறங்குனதுக்கப்புறம் பார்த்திங்களா நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க, அந்த அளவுக்கு வந்து இது ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. செம்மையாக ஆயில் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நம்ம இந்த மாதிரி காய்ச்சறப்போ உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வராது. நீங்கள் தேய்க்கிறீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு கரண்டியில் வச்சு வெது வெதுப்பாக சூடு பண்ணி கூட நீங்கள் தேய்க்கிறப்ப மறுபடியும் நீங்கள் அந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது ஹோல்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் ஹோல்ட் ஆகாது. ஏன்னா நம்ம வெந்தயத்தை நல்லா இந்த மாதிரி வந்து காய்ச்சிட்டோம் இல்லையா, அதனால் உங்களுக்கு அந்த பயமெல்லாம் இருக்காது. அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்படின்னா கரண்டியில் கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிவிட்டு தேய்க்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அப்புறம் தேய்ச்சிக்கோங்க. அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது வந்து தேய்ச்சா குளிக்கணுமாக்கான்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் இது ரெண்டு மணி நேரம் நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் கொடுத்து வீட்டில் இருக்கிறப்போ குளிச்சுக்கோங்க. இல்லை நீ நார்மலாக என்ன தேய்ச்சிட்டு போவீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிட்டு போய்க்கலாம். டைம் கிடைக்கிறப்போ மட்டும் ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நல்லா முடிக்கு மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காத்தூள் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வாங்க. ஒரே வாரத்தில் நல்ல தெளிவான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி ரெடி ஆகுதுன்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சலசலப்பு எல்லாமே அடங்கிருச்சு. ஆயிலும் நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கரண்டி வச்சிங்க அப்படின்னா இப்படி ஆயில் தனியாக வரணும். இது வந்து மெத்தேடு. ஏன்னா நம்ம எல்லா இதுவுமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த போட்ட பொருட்கள் எல்லாமே எண்ணெய்க்கு கீழே போயிடும். ஆயில் மட்டும் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு மேலே வந்துடும். இதுதான் நம்மளுக்கு அந்த பக்குவம். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிக்கலாம். இப்போது நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே ஆறிட்டே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இதை அப்படியே விட்டுறலாங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க, அப்படியே ஆறட்டும். இப்போது லைட்டாக வெது வெதுன்னு ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி வடிகட்டி இருந்துச்சுன்னா பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை வச்சு அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஆயிலை நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து வடிகட்டிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் இதில் இருக்கிற ஆயிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக வந்து சேர்ந்துடும். திரும்பவும் நம்ம இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து வேஸ்டேஜ் பண்ணாமல் செடிகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதில் குப்பையில் போடாமல் அதில் வந்து கொட்டிடுங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இது ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயில் வந்து ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறதுனால நல்ல ஒரு குழு குழுன்னு தலைக்கு ஆயில் தேய்க்கிற ரொம்ப ஒரு குளிர்ச்சியான ஒரு ஆயில். இது நீங்கள் தேய்க்கிறப்ப அசுர வேகத்தில் உங்கள் முடியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசுர வேகத்தில் உங்கள் முடியெல்லாம் நல்லா அடர்த்தியாக நல்லா ஒரே வாரத்தில் டிஃப்ரெண்ட்டு தெரியும். முப்பது நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. மாதத்தில் ஒரு முப்பது நாள் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் முடியை நீங்களே அளந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன ரிசல்ட் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். எப்போவுமே ஒரே நாளில் எல்லாமே கிடச்சிடாது. ஒவ்வொரு ரத்த ஓட்டத்துக்கு முடி தலை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். அதனால் நல்லா ரத்த ப்ரெஷர் ஓட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து இந்த ஆயிலை வந்து எடுத்துகிட்டு திருப்பி ரிசல்ட்டு கொடுக்கும். சில பேர்த்துக்கு மெதுவாக மெதுவாக தான் ரிசல்ட்டு கொடுக்கும். அதனால் இது ஒன் மந்த் சேலஞ்சாக நீங்கள் எடுத்து பண்ணுறப்போ நல்லா முப்பது நாளில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இளநரை அப்படிங்கிறத வாய்ப்பே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வரப்போ ஹேர் பேக்கு ஹேர் டை எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஒரு ஹேர் டை ஆயில் தான். இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாமா? பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து புசு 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 நல்லா கரு கருன்னு வரணும் அப்படின்னா கட்டுக்கடங்காத அளவுக்கு அடர்த்தியாக வேணும் அப்படின்னா இதை வந்து இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து பயன்படுத்துங்க. முடியை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், மைல்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லாவே உங்களுக்கு அந்த சளி தொந்தரவு அந்த மாதிரி பிரச்சனையில எதுவுமே வராது. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். நம்ம அந்த வெந்தயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இந்த மாதிரி வந்து போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி தொடர்ந்து மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு நல்லா வந்து கொண்டை போட்டுக்கோங்க. கொண்டை போட்டதுக்கப்புறம் நான் சொன்ன மெத்தேடு இந்த சீயக்காய் பவுட்ரை இப்போ சொன்ன அந்த காப்பி டிகேஷன்லேயோ இல்லை ஒரு அஞ்சு விதம் சொல்லியிருக்கேன், அதில் வந்து நீங்கள் கலந்து முடியை வந்து வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து நல்லா கரு கருன்னு முடி பார்த்தீங்களா எந்த அளவுக்கு எப்படி தெரியுதுன்ட்டு நல்லா புசு புசு முடியே வளராதவங்களுக்கு கூட முடி வளரும். செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை மறக்காமல் ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.